ஹலோ வியூவர்ஸ், நம்ம வியூவர்ஸ் கமெண்டில் கேட்டார் ஒருத்தர், ரெண்டு டைஸ் வச்சு ஒரு கணக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, கணக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த கணக்கை தான் பார்க்க போகிறோம். கொஷின் என்னன்னு பார்த்துருவோம். ரெண்டு டைஸ் கொடுத்துருக்காங்க. மூணுக்கு எதிரான தளத்தில் உள்ள எண் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்களா, ரெண்டு டைல்ஸையும் ரெண்டு வந்து சமமாக இருக்குது. அதனால் ரெண்டுலேருந்து வலஞ்சுழி பக்கம், அதே மாதிரி ரெண்டுலேருந்து வலஞ்சுழி பக்கம், இதுதான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்துருவோமா? ரெண்டு அஞ்சு மூணு, அதே மாதிரி ரெண்டு அஞ்சு நாலு இருக்கா? அப்போனா மூணுக்கு ஆப்போசிட், மூணுக்கு ஆப்போசிட் தானே கேட்டிருக்காங்க. மூணுக்கு ஆப்போசிட் என்னது? நாலு. அப்போனா எது ஆன்சர்? பி, நாலு தான் answer. Subscribe my channel, support my channel. Thank you.